ஆஹா, மனுஷன் தனியா தான் இருக்காரு. இந்த கேப்பை பயன்படுத்தி உள்ள போயிட வேண்டியதுதான். அப்பா, விபிஎஸ் கிளாஸ்ல எட்டு மணிக்கே என்ன வர சொன்னாவ.
அப்படியா மக்களே, அதுக்கு நீ சாப்பிடாமையா போறா? காப்பி குடிச்சியா மோனே?
ஆமாப்பா, காப்பி குடிச்சேன், இட்லியும் சாப்பிட்டேன், நல்லா இருந்து. என் செல்ல மோனே, உனக்கு ஒண்ணும் தராம பட்டினி போட்டா கொல்லாவ. நீ இந்த வீட்டுக்கு எதுக்கு வந்தா? வீட்டை விட்டு வெளியே போ. லே, உன்னை நான் அப்படிதானா பார்த்தேன்? என் கண்ணுக்குள்ள வச்சில்லையில பார்த்தேன். சரி, இப்ப எதுக்கு நீங்க வந்திருக்கா? வா மக்களே, உன்னை நான் சாப்பாடெல்லாம் செய்து தரேன். இந்த மனுஷன் உன்னை சரியாவே கவனிச்சிருக்க மாட்டாரு. அப்பா, நான் நல்ல மூட்ல இருக்கேன். இவ இங்க இருந்தானாக்கி நான் இனி வீட்டை விட்டு வெளியவே வர மாட்டேன். நான் எங்கேயும் போகல, நான் வீட்டுக்குள்ள போறேன்.
ஐயே, இதுக்கெல்லாம் நீ டென்ஷன் ஆனா எப்படி மக்களே? வா, அப்பா உன்னை கொண்டு விடியே.
உடம்புக்கு இப்ப கொள்ளாமா? அப்பாய கொன்னு விடாத பெயிரு. நான் என்ன பாவம் செய்தேன்? என் பிள்ளையும் எனக்கு எதிராக திசை திருப்பி விட்டுருக்கு. மக்களே, சாப்பிட்டியம்மா? சாப்பிட்டேன் சித்தி. வா, விபிஎஸ் நேரா உள்ள போவோம்.
செல்வம் எங்கம்மா போயிருக்கான்?
அவிய முட்டை ஹார்பர்ல போய் மீன் வாங்கிட்டு வாரே அப்படின்னு சொல்லிட்டு போனா வாத்தான். இனி இப்ப வருவாவ. வரவஞ்சனி, உன முடியெல்லாம் அப்படியே கொட்டி போயிட்டு பத்தியா? எனக்கு முடி கொட்டி போறது இருக்கட்டு, நீ இப்ப இங்க எதுக்கு வந்தா? ஏட்டி வரவஞ்சனி, நீயுமா? ஆ, என்ன மாப்பிள்ளையும் என் பிள்ளையும் பார்க்க வந்தேன்டி, என்ன இப்படி கேக்குறியே? சரி, வந்தால பார்த்தாச்சுல, இனி கிளம்பு. நீ யார் என்ன கிளம்ப சொல்லதுக்கு? ஆமா, உனக்கு இங்க என்னட்டி வேலை? எனக்கு இங்க என்ன வேலை? உன வீட்டுல எனக்கு என்ன வேலைன்னு? நான் என்ன உனக்கு வீட்டுக்குள்ள வந்து அரிசியும் பருப்பும் கலவண்டு போக்கா வந்தேன்? சித்தி, கொஞ்சம் தள்ளுங்க. இங்க பாரு, உனக்கு அவ்வளவுதான் மரியாதை. இன்னும் அஞ்சு நிமிஷத்துல நீ இந்த இடத்த விட்டு கிளம்பி இருக்கணும். சித்தி சித்தப்பா எல்லாரும் இங்க வருவாவ போவாவ, அதை கேட்க நீ யாரு? இந்த வீட்டுல நீ வரக்கூடாது. அப்பாவி, என் பிள்ளைய எப்படியெல்லாம் எனக்கு எதிராக திசை திருப்பி விட்டுருக்காவ அம்மா. இத பாத்துக்கிட்டு கூறுகட்ட மனுஷன் சிரிச்சுக்கிட்டா இருக்காரு, சிரிச்சுக்கிட்டு. ச்சே, நான் இனி போக மாட்டேன். எனக்கு விபிஎஸ்ல அழகான ஒரு டிராமா தந்திருந்தாவ. தேவசகாயம் பிள்ளையா என்ன நடிக்க சொல்லியிருந்தாவ. இங்க சண்டை போட்டு இன்னைக்கு என்ன இப்படி குழப்பி விட்டுட்டு எல்லாம், நான் இனி போவே மாட்டேன்.
ஏய் லே பிள்ளை, லே உள்ள போகாத, வெளியே வாழ.
செல்வ வரட்டு. செல்வ மீன் வாங்கியா போனா என்னை இப்படி கஷ்டப்படுத்திக்கிட்டு அவன் வரட்டு. இன்னும் ரெண்டுல ஒண்ணு நான் கேட்டுறேன். அவிய வந்தா உனக்குதான் சிக்கலு, அவிய கண்ணுல படாம போயிரு, அவ்வளவுதான் சொல்ல முடியும். நான் இல்லாத நேரமா கோள் முட்டி கொடுத்து என் குடும்பத்தை கொலைச்சிருக்கா. இந்த அளவுக்கு ஆயிருக்குன்னு நான் நினைக்கலையே. ஐயா, நான் அவிய வந்துட்டாவளே.
அண்ணே, நல்ல பாறை மீன் கிடைச்சி.
பாறை மீனா அநியாய விலையா இருந்திருக்குமே.
ஆமாண்ணே, நல்ல அநியாய விலை தான். ஆனா நான் அங்க ஏலம் போட்ட இடத்துலயே வாங்கிட்டேன். அதுக்கப்புறம் மலிவா தான் இருந்து.
அப்படியா? அந்த எழுபதுல நெத்தலியும் சாலையும் வாங்கிட்டு வந்திருக்க கூடாதா?
ஏனே, பாறை மீன் நல்ல மீன் கிடைச்சிருக்கண்ணே. ரெண்டு பாறை வாங்கியிருக்கேன். அடுத்தது கொஞ்சம் இவாக்கி ஆட்டாளேன்னு எழுபதுல இறாலு. அடுத்தது பெரிய கனவா எக்ஸ்போர்ட்டுக்கு போகணும்னு சொல்லிட்டு அங்க வச்சிருந்தானுவன். நான் கேட்டு வாங்கிட்டு வந்தேன்.
இப்ப கடப்புறத்துல போய் வாங்கினாதான் நல்ல மலிவா இருக்கும் போல இருக்கு.
ஆமா, பிள்ளை எங்க விபிஎஸ் போயிட்டானோ? ஏன்னே நீ ஏதாவது சொன்னியோ?
வந்துட்டியா செல்வம்? உன்னைய பாக்கிறதுக்கு வேண்டிதான் நான் இவ்வளவு நேரம் காலு எடுத்து இங்க காத்துட்டு இருந்தேன் பாத்துக்க.
நீங்களா? நீங்க எங்க எதுக்கு வந்திய?
என்னை அம்மா ஸ்தானத்துல வச்சு பாக்கியவே. இந்த மாதிரி என் பிள்ளையே என்கிட்ட பேச விடாம திசை திருப்பி விட்டுருக்கியா உன் பொண்டாட்டி. என்ன மாப்பிள்ளையும் சோறு கொண்டு வந்து கொடுத்துட்டு இருக்கா. இதெல்லாம் உனக்கு தெரிஞ்சு நடக்கும் இல்ல தெரியாம நடக்கும்னு எனக்கு தெரியல.
இங்க பாருங்க, உங்க சுய ரூபம் எல்லாமே எங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. இவ்வளவு நாள் உங்களை தாய் ஸ்தானத்துல வச்சு பாதுகாத்ததுக்கு எனக்கு நீங்க நல்ல பேர் உண்டாக்கி தந்தியே இல்ல. ஒழுங்கா அங்க இல்லாம போயிருங்க.
நான் எங்க போவேன் செல்வம்? அதான் உனக்கு தான் போறதுக்கு நிறைய இடம் உண்டுல்ல. நீ எல்லாம் இப்ப நல்லவாயிட்ட, நான் கெட்டவானே இல்லையா?
பிள்ளை பிபிஎஸ்ல கொண்டு பையனை விட்டுருப்பா. இங்கேரு, ஏதோ அப்பவே கிளம்புனான். இங்க நடந்த குழப்பத்துல நீ போக மாட்டேன்னு அடம் பிடிச்சிட்டு உள்ள போயிட்டான் பாத்துக்க.
நான் கூப்பிட்டா என் பிள்ளை வருவான். கவினே, கவினே,
கவின் பிள்ளைவா,
நீ இன்னும் போவே இல்லையா? மக்களே, எங்கதான் போவேன்? உங்க ரெண்டு பேரையும் விட்டுட்டு நான் எங்க போவேன் சொல்லு? நீ எங்கேயும் போ. நான் விபிஎஸ் முடிச்சு வரும்போது நீ இந்த வீட்டுல இருந்தாக்கி நான் எங்கேயாவது போயிருவேன். ஒழுங்கா போயிரு. தப்பா வாங்க போவோம். அவ போயிட்டு வரேன், சித்தி போயிட்டு வரேன். சரி மக்களே, போயிட்டு வா.
செல்வம், அவனை விட்டுட்டு வரும்போது கடையில இருந்து ரெண்டு பழம் வாங்கிட்டு வாப்பா.
என்ன பலனே வாங்கிட்டு வரணும்?
ஒரே சூடா இருக்கு, ரெண்டு நாளா வயிற்றுக்கு சரியில்லை. ரெண்டு பியாயம் பழம் வாங்கிட்டு வாப்பா.
ஆ சரிண்ணே, நான் வாங்கிட்டு வரேன்.
அம்மா வர வஞ்சனி, நான் உள்ள போய் எழுவுல படுத்திருக்கேன். நீ பிறவு மத்தியானம் போல எள்ளு போல சோறு கொண்டு வந்தா போதும். நேத்த போல அள்ளி வச்சு கொண்டு வந்துடாதம்மா. ரெண்டு பீஸு மீன் போதும் கேட்டியா, ரொம்ப கொண்டு வந்துடாத.
நான் இல்லாத உடனே எல்லாரும் நல்ல அழகா கொண்டாடுங்க, கொண்டாட்டத்தை கொண்டாடுங்க. எனக்கு என்ன போறதுக்கு இடம் இல்லைன்னு சொல்லிட்டா நீ இப்படி எல்லாம் ஆடிட்டு கிடக்கா? உன் ஆட்டம் சீக்கிரத்துல அடங்கும் டி. இங்க பாரு ரங்கநாயகி, நீ என்னட்ட நின்னு பேசுறது என்ன மாப்பிள்ள கண்டாவனா அப்புறம் உன்னைய மாதிரி என்னையும் விரட்டி தள்ளிடுவ. உனக்காவது போறதுக்கு இடம் இருக்கு, எனக்கு அதுவும் கிடையாது. நீ யார்கிட்டயாவது பேசி மடக்கி எதையாவது வாங்கி சமாளிச்சு தின்றுவா. ஆனா எனக்கு அந்த இதுவும் கிடையாது. உன் கூட வாரதுனால ஏதோ எள்ளு போல ஏதோ வாங்கி தந்தா என்னை விட்டுரு ரங்கநாயகி. நான் பாட்டுக்கு என் குடும்பம் உண்டு என் பிள்ளை குட்டிகள் உண்டுன்னு இருக்கேன். நீ எங்கேயாவது போய் பொழப்ப பாத்துக்கம்மா.
இல்லை, நான் உள்ள போய் படுக்கேன், நீங்க நின்று பேசிட்டு இருக்காத. அவன் வந்து கண்டாம்னாக்கி ஆடி பொழிவான். உள்ள போ.
சரி அத்தா, நான் போறேன். இதுக்கெல்லாம் ஒரு முடிவு உண்டு. இதுக்கெல்லாம் நீ பதில் சொல்லிதான் ஆகணும். என்ன கஷ்டப்படுத்தி நீ நல்லா இருந்துருவியா? கடவுள்னு ஒருத்தர் பாத்துட்டு இருக்காரு, சும்மா விட மாட்டாரு. யாரையும் சும்மா விட மாட்டாரு.
நான் சும்மா விட்டதுதான் தப்பு.
இங்க இருந்த அம்மைக்கு வீடுங்க, வீட்டை காணையில. வீட்டுக்குள்ள இருந்து ஒரு குட்டி சத்தம் கிளம்பிடுவு. வீட்டை கேட்டா தெரியும். என் பிள்ளை இங்க வா.
பாப்பா, வீட்டுக்கு வெளியே வரக்கூடாதுன்னு சொன்னேன்ல, ஏன் இப்படி ஓடி வந்திருக்கா?
அப்பா கொஞ்ச நேரம் நான் இங்க இருந்து விளையாடுறேன்ப்பா. இவன் எங்க இங்க வந்தான்? டேய் தம்பி.
தம்பியா? யார் நீ?
யாரெல்லாம் உன் பிள்ளையா அழகா இருக்கா. அப்பா இது யாருப்பா? நான் தாம்மா உன் அத்தை. நான் நிக்காமல உன் அப்பன். இவன் தான் என் தம்பிமா.
தம்பியா? நீ என்ன தம்பின்லாம் சொல்லாத, கேவலமா இருக்கு.
ஐயோ அப்பா ஏன் இவ்வளவு கோவப்படுறாங்க? அம்மாவை கூட்டிட்டு வருவோம். ஏம்பல என்ன இப்படி ஒதுக்கி வச்சிருக்கா?
யாருமா, யார் வந்திருக்காங்க? ஏன் இப்படி பயப்படுற?
யாரோ வந்திருக்காங்க சித்தப்பா, என்னன்னு பாருங்க.
நீயா?
லே தம்பி நல்லா இருக்கிறியாலா? கூலிங் கிளாஸ் அது இதுன்னுட்டு ஆளே மாறிட்டா. ரெண்டு மூணு தடவை ஃபாரினுக்கெல்லாம் போயிட்டு வந்திருக்காள. ஊர்ல உள்ள எல்லாருக்கும் கூலிங் கிளாஸ், ஸ்ப்ரே, இந்த நிவியா முகத்துல போடியது என்னத்தெல்லாமோ கொடுத்துருக்காள். ஒரு முட்டாய் துண்டுக்கு வழி உண்டால.
சரி, இத்தனை வருஷம் வராத நீ எதுக்கு இன்னைக்கு இங்க வந்திருக்கா?
நானால வரமாட்டேன்னு சொன்னேன், நீங்க தானே என்ன அடிச்சு விரட்டி விட்டிய. ஆமா, இதுல இருந்த வீடு எங்கல?
இத்தனை வருஷம் கழிச்சு நீ இன்னைக்கு இந்த வீட்டை வந்து பாக்கா. வீட்டெல்லாம் நாங்க இடிச்சு கட்டி, இது பாத்தியா எவ்வளவு பெரிய வீடு கட்டியிருக்கோம்.
இவ்வளவு பெரிய வீடெல்லாம் கட்டி நல்லா இருக்கிறிய. ஏம்பல அந்த அக்கா உயிரோட இருக்காளா இல்லையான்னு ஒரு எள்ளு போல வந்து பாத்தியலால.
யாரு நீ? எனக்கு அக்கா. துரோகி இல்ல நீ, நம்பிக்கை துரோகி இல்ல எனக்கு. ஆமா, வீட்டுல வந்து சாப்பாடெல்லாம் கொண்டு போறேன்னுட்டு எப்பவும் இங்க இருக்க பாத்திரங்கள் எல்லாம் கொண்டு கொண்டு போவா, திரும்ப கொண்டு வர மாட்டா. அது கூட சரி போட்டு சல்லி பைசாய்க்குள்ளன்னு சொல்லிட்டு விட்டுருவோம். ஆனா என் பொண்டாட்டி அவ அப்பன் வீட்டுல இருந்து சண்டை போட்டு அங்க இருந்து வாங்கிட்டு வந்த ஸ்ரீதனத்தை ஆட்டோலையும் டிம்போலையும் பிடிச்சி ஏத்தி கொண்டு போன பத்தியா?
நான் என்னல ஆட்டோல ஏத்திட்டு போனேன்?
இவ ஆட்டோல ஏத்திட்டு போவே இல்ல.
ஆமா, என்ன கல்யாணத்துக்கு ஒரு மிக்சியும் பழைய மாடல் இந்த கிரைண்டரையும் தந்துல ஏமாத்தினிய. நீங்க மட்டும் வாஷிங் மிஷின், ஏசி அது இதுன்னுட்டு வாங்குறிய, என்ன வேண்டாமா? அதான் நான் கொண்டு போனேன்.
அதை நீ உன் கல்யாணத்துக்குள்ள கேட்டு வாங்கியிருக்கணும். எங்க கல்யாணத்துக்கு எங்க பொண்டாட்டி மாதிரி கொண்டு வர்றதை நீ களவாண்டு போவியாகும்.
ஏம்பல நீதான் லட்ச லட்சமா வெளிநாட்டு பணத்தை கொள்ளையடிச்சிட்டு வர்றல்ல. அம்படம் வெளிநாட்டு பணம், அம்படம் வெளிநாட்டு பணத்துல என்னதெல்லாம் வாங்கி வச்சிருக்கா? உள்ள என்ன வர விட்டியலால என்னைக்காவது? ஒரே ஒரு ஃப்ரிட்ஜ் அதை கொண்டு போனேன், அதுக்கா இவ்வளவு தூரம் என்ன ஒதுக்கி வச்சிய?
உன்னால இங்க ஏகப்பட்ட பிரச்சனை அக்கா. நீங்க உன் முகத்துல என்னை முழிச்சிட்டனா இன்னும் என்ன என்னென்ன கலவரம் எல்லாம் நடக்கும் யாருக்கு தெரியும்? ஒழுங்கு முறையாகி பெயிரு பத்துக்க.
ஏ தம்பி ரகுவரா, கார்த்திகேயன் செய்ய வேலையை கண்டியா?
என்ன நீ நின்னு பேசிட்டு வா, நான் போறேன்ப்பா.
லேல, நீயாவது அக்கால ஒரு நாளாவது பார்க்க வந்தியால? சின்ன பிள்ளைல எவ்வளவு உயரத்துல இருக்க கொடுக்காப்புளி எல்லாம் உனக்கு கலக்கம்பு போட்டு பறிச்சு தருவோம்ல. இப்படி என்னத்துல ஒரு மாதிரி ஆக்கிட்டியல பைத்தியக்காரி போல.
சரி இப்ப என்ன வந்துட்டா வா, ஒருபடி சோறு தின்னுட்டு கிளம்பு, வா வீட்டுக்குள்ள வா.
உங்க சோறு ஒண்ணு எனக்கு வேண்டாப்பா, எனக்கு ஏகப்பட்ட சொத்து இருக்கு, சோறு இருக்கு, எனக்கு என்ன கவலை. சரி தம்பி மாற ஒருக்கா போய் பார்த்துட்டு வருவோமேன்னு சொல்லிட்டு வந்து பார்க்க வந்தேன். அதுக்கால என்ன இப்படியெல்லாம் ஒரு மாதிரி விரட்டுறிய?
நீ செய்தது உனக்கே நல்லா இருப்பா. ஆ
இல்ல, உனக்கு வேண்டி நீ லவ் பண்ண பொண்ணை உனக்கு கெட்டி வைக்கணும்னு பொண்ணு வீட்டுல எல்லாம் நடையா நடந்து நடந்து என்னெல்லாம் பேசணும்ல.
ஆமா, நடையா நடந்து மாப்பிள்ளைக்கு அக்காளுக்கு அஞ்சு பவுனு காப்பு வேணும், ரெண்டு பவுனுக்கு மோதிரம் வேணும்னுட்டுலாம் கேட்டு எவ்வளவு தரக்குறைவா நீ நடந்திருக்கா.
பியால பட்டி தாரவியலுக்கு அவிய போட வேண்டிய கடமைல அதெல்லாம்.
சரி அம்மா, நீ இப்ப இன்னைக்கு என்னத்துக்கு வந்திருக்கியோ தெரியல, உன்னை கண்டாலே என்ன பிரச்சனையா தான் வந்து முடியும், நீ கிளம்பு.
நான் எதுக்குள்ள கிளம்பணும்? இது என் அப்பன் வீடுல, நான் இங்கதான் இருப்பேன். நீங்க ரெண்டு பேரும் வெளியே போங்க. என்ன இங்க இருந்து நீங்க விரட்டுறியாள்னாக்கி நான் கேஸ் போட்டு சொத்துல பங்கு வேணும்னு கேட்பேன்.
நாங்க இங்க இருந்து கஷ்டப்பட்டு பாலைவனத்துல போய் ரத்த மோளு மோண்டு வீடை கட்டுவோமா, நீ வந்து சொத்துல பங்கு கேப்பியா? இதெல்லாம் நாங்க சொந்தமா சம்பாதிச்சு கெட்டுன வீடு. உன்னை சல்லி பைசா தரமாட்டோம், கிளம்பிரு.
இதுல ஏற்கனவே ஒரு பழைய வீடு, நான் பிறந்த வீடு உண்டுல, அந்த வீட்டுல எனக்கு பங்கு வேணும். அந்த வீடு இப்ப இங்க வந்தாகணும்.
அத செத்து போனவங்க அப்பாட்ட போய் கேளு, இப்ப கிளம்பு.
நான் எதுக்குல செத்து போன அப்பா கிட்ட போய் கேட்கணும்? எனக்கு சேர வேண்டிய சொத்தெல்லாம் இப்ப வந்தே ஆகணும். அதான் கோடி கோடியா சம்பாதிச்சிருக்கிறீங்களா, இந்த போர்வே வழியில எல்லாம் கொண்டு போய் நல்லா வாங்கி போட்டிருக்கிறீங்களா. எனக்கு இன்னைக்கு ரெண்டு கோடி ரூபா தந்தே ஆகணும். நீ இல்லனாக்கி எனக்கு சொத்துரிமையே தரலன்னு சொல்லிட்டு கேஸ் போட்டு விடுவேன்.
அது பூர்வீக சொத்தா இருந்தாக்கிதான் உனக்கு கிடைக்கும். இதெல்லாம் நாங்க சொந்தமா சம்பாதிச்சது. எங்க பேர்ல இருக்க சொத்தை நாங்க உங்களுக்கு தந்துக்கிட்டு நாங்க தெருவுல போகணுமாக்கும். எனக்கு தெரியும் நீ இப்படிதான் ஏதாவது முடிவோட வந்திருப்பானுக்கிட்டு. மரியாதைக்கு கிளம்பி போயிரு. உன்னை கெட்டி கொடுத்தாச்சுல்ல, இனி நீ அங்கதான் இருக்கணும், போ. வந்துட்டா மீனிக்கிட்டு அவ போயிட்டாலோ? அவளுக்கு இந்த சொத்துல பங்கு கொடுக்கணுமாம்பல. நம்மளே லோன் எடுத்து வீடு கட்டிக்கிட்டு லோனை மாசம் தோறும் அடைச்சிட்டு இருக்கோம். இவ என்னடானாக்கி சொத்துலயே பங்கு கேக்கா. இந்த சைடே அவளெல்லாம் வர விடக்கூடாது. முதல்ல இந்த சுத்தி காம்பவுண்ட போடணும்னே ரிமோட்டு கேட்டு வச்சுக்கிடணும். பக்கத்துல ஒரு சிசிடிவி கேமராயும் வச்சுக்கிடணும். வீட்டுக்குள்ள இருந்து யார் வந்திருக்கான்னு பார்த்துட்டு தேவையான வீடை மட்டும் உள்ள விடணும், கேட்டு திறந்து இல்லாத வீடு எல்லாத்தையும் அனுப்பி விடணும் பாத்துக்க.
நான் சுத்தி ஒரு நேச்சுரலா இருக்கட்டேன்னு பார்த்தேன்.
ஆளை மூஞ்சையும் பாத்தியா, திருட்டு புத்தி இன்னும் போவேல அவளுக்கு. அங்க என்னென்ன வேண்டாம் வேலையெல்லாம் செய்து வச்சுட்டு இங்க வந்தாலோ, அந்த பக்கம் போனாலே காரி துப்பியாவே இவள. நம்ம அதான் அந்த சைடு போகாம இருக்க நல்லது.
பாய் பாய் லட்சுமி அக்கா, இவ என்னத்த இங்க வந்திருக்கான்னு தெரியல. ஏதாவது பிரச்சனைக்கு வந்திருப்பாளோ? பிரச்சனைக்கு வந்தானாக்கி அவளுக்கு கொண்டு எப்படி சரத்துடலாம் என்னன்னு கேப்போம்.
வா ரங்கநாயகி, என்ன இந்த பக்கம்? வள்ளி, நீ தான் அந்த பெரிய ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் எல்லாம் வச்சிருக்காளா? அதுல எனக்கு ஒரு கடையை தருவியா? ஏதாவது ஒரு பொழப்பு நடத்தி நான் என் பாட்டுக்கு பொழைச்சிட்டு போறேன்.
கடையெல்லாம் நான் எல்லாருக்கும் கொடுத்துட்டேன்னா அட்வான்ஸ் எல்லாம் வாங்கிட்டேன். இப்போ கடை ஒன்றும் ஃப்ரீயா இல்லை.
எட்டி பார்த்து நடந்துக்க எங்களுக்கு தெரியாது.
ஒரு இடத்துல வேலை இருக்கு.
சொல்லு வள்ளி, அந்த வேலைக்கு நான் போறேன் வள்ளி, எனக்காண்டி கொஞ்சம் ரெக்கமெண்ட் பண்ணுவியா?